பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. விளக்கம்: கிறிஸ்துவின் மூலம் நமக்கு எல்லாவற்றையும் செய்ய வலிமை இருக்கிறது. ஏனென்றால் அவர் நமக்கு பலத்தை கொடுக்கிறார். உடலளவிலும் மனதளவிலும் சோர்வுற்ற நேரங்களில் இந்த வார்த்தை எவ்வளவு ஆறுதலாக இருக்கின்றது. சோர்வு, உற்சாகமின்மை, தோல்வி போன்ற மனப்பான்மைகளை மாற்றுகிறதாயும் உள்ளது. எனவே இவ்வசனத்தை சொல்லி கிறிஸ்துவில் பலப்படுவோமாக. ஆமீன்.
Philippians chapter 4, verse 13. I can do all things through Christ who strengthens me. Amen.